ஏன்னா நாளைக்கு பொங்கல், தமிழ்நாட்டில் பொங்கல் பொங்க வைக்கிறோமா இல்லையான்றது தெரியல. பட் இன்னைக்கு வந்து yesterday and day before yesterday when we are discussing மரம் வைக்கணும்னா பையன் வருவானா மாட்டானான்றது ஒரு பெரிய டிபேட்டாகவே இருந்தது. சோஷியல் காசுனா நம்ம பையன் எப்பவுமே முன்னாடி நிற்பான் சார் அப்படின்னு நான் சொன்னேன். Thanks for making this happening today. Vivek sir first first வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து இந்த மாதிரி மரம் வைக்கணும், வைக்கலாமா அப்படின்னு ஒரு பர்மிஷன் கேட்கறதுக்கு வந்தாங்க. ஆக்சுவலி இன்னொரு காலேஜில் அந்த கேம்பஸில் மரம் வைக்கிறதுக்கு நம்மளை இன்வைட் பண்ண வந்தாங்க. சார் எங்கள் இடமே இருக்குது சார், எங்கள் மனசு கொஞ்சம் பெருசாக இருக்குது, so we will give you space and we will support you அப்படின்னு அன்னைக்கு சொன்னது. We are taking this till today and we will be with you till you reach the எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் it is an event which we celebrate and this is our நம்மளுடைய தமிழர் பண்பாடு. எஸ் வி சேகர் சார் இருக்கிறாரு. ஸோ அவங்கெல்லாம் சொன்னாங்க கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சிறப்பாக நடக்கும். அவங்க கூட வந்து உறுதுணையாக இருக்கணும். அவருக்கு வந்து உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, எஸ் வி சேகருடைய தம்பி ஒய்ஃப் தான் இன்னைக்கு சீஃப் செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடு. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல சார். வாழ்த்துக்கள் சார், மிகப்பெரிய பதவி உங்க குடும்பத்தில் இருக்கு. So you have more responsible. அதாவது பதவிகள் வருவது வந்து அனுபவிக்கிறதுக்காக கிடையாது, அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது. அவங்களுடைய பொறுப்புகள் ஜாஸ்தியாகும். So wish you all the best. And Jagan connection ரொம்ப அழகாக சொன்னாங்க, இயற்கைக்கு நமக்கு கனெக்ஷன் கொடுப்பாருன்னு. So our perfect connection is. I thank you people for coming all the way and making this event as a grand success. And இன்னைக்கு வந்து மரம் வைத்து கொடுத்த மாணவர்களுக்கு எல்லாம் இப்போ மெயின் ரோடு.